முப்பது நாட்கள் தவம், காட்டடி ஹைதராபாத் அணியை அடக்கிய ஆர்சிபி. சிஎஸ்கே மும்பையால் முடியாத மாஸ் வெற்றி. IPL இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரில் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு ஹைதராபாத் நகரில் நாற்பத்தி ஓராவது லீக் போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் தவிக்கும் பெங்களூரு அணி ஹைதராபாத்துக்கு எதிராக டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூருவுக்கு நாற்பத்தி எட்டு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்த கேப்டன் டூப்ளசிஸ் இருபத்தி ஐந்து ரன்களில் நடராஜன் வேகத்தில் அவுட்டானார். இருப்பினும் மறுபுறம் viratkohli நிதானம் கலந்த அதிரடியை வெளிப்படுத்திய நிலையில் எதிர்ப்புறம் அந்த will Jakes ஆறு ரன்னில் அவுட்டானார். ஆனால் அடுத்ததாக வந்த ரஜத் படிதார் அதிரடியாக விளையாடி இரண்டு பவுண்டரி ஐந்து சிக்ஸருடன் ஐம்பது ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். அடுத்த சில ஓவரிலேயே மறுபுறம் சற்று தடுமாற்றமாக விளையாடிய viratkohli ஐம்பத்தி ஓரு ரன்களில் ஆட்டமிழந்தார். அதற்கு அடுத்ததாக வந்த கேமரூன் கிரீன் ஐந்து பவுண்டரியுடன் முப்பத்தி ஏழு ரன்கள் குவித்து அசத்தினார். ஆனால் எதிர்புறம் கடைசி கட்ட ஓவரில் மகிபால் லோம்ரர் ஏழு, தினேஷ் கார்த்திக் பதினொன்று, ஸ்வப்னில் சிங் பனிரெண்டு ரன்களில் அவுட் ஆனார்கள். இறுதியில் இருபது ஓவரில் பெங்களூரு இருநூற்றி ஆறுக்கு ஏழு ரன்கள் எடுத்த நிலையில் ஹைதராபாத் சார்பில் அதிகபட்சமாக நடராஜன் இரண்டு, ஜெய்தேவ் உனட்கட் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து இருநூற்றி ஏழு ரன்களை துரத்திய ஹைதராபாத் அணிக்கு முதல் ஓவரிலேயே வில் ஜேக்ஸ்க்கு எதிராக டிராவிஸ் ஹெட் ஒரு ரன்னில் அவுட் ஆனார். அடுத்த சில ஓவர்களில் மறுபுறம் காட்டுத்தனமாக அடித்த அபிஷேக் சர்மா முப்பத்தி ஒரு ரன்களில் யாஷ் தயால் வேகத்தில் அவுட் ஆனார். அதைவிட அடுத்ததாக வந்த ஐடன் மார்கம் ஏழு, ஹென்ரிச் கிளாசன் ஏழு என இரண்டு காட்டடி வீரர்களை ஸ்வப்னில் சிங் ஓவரில் ஒற்றை இலக்க ரன்களில் அவுட்டாக்கி திருப்பு முனையை உண்டாக்கினார். போதாக்குறைக்கு அடுத்ததாக வந்த நிதிஷ் ரெட்டியும் பதிமூன்று ரன்களில் ஆட்டமிழந்ததால் அறுபத்தி ஒன்பதுக்கு ஐந்து என ஆரம்பத்திலேயே ஹைதராபாத் சரிந்தது. அப்போது நிதானமாக விளையாட முயற்சித்த அப்துல் சமத் பத்து ரன்னில் அவுட்டாக அடுத்ததாக வந்த கேப்டன் பட் கமின்ஸ் முப்பத்தி ஒன்று ரன்களில் கேமரூன் கிரீன் வேகத்தில் ஆட்டமிழந்தார். அதனால் பெரிய சரிவை சந்தித்த ஹைதராபாத்துக்கு கடைசியில் சபாஷ் அகமது நாற்பது ரன்கள் எடுத்தும் இருபது ஓவரில் நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு எட்டு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. அந்த அளவுக்கு பந்து வீச்சில் அபாரமாக செயல்பட்டு முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற பெங்களூரு சார்பில் அதிகபட்சமாக கரண் சர்மா, கேமரா கிரீன், ஸ்வப்னில் சிங் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தனர். குறிப்பாக மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பஞ்சாபை வீழ்த்திய அந்த அணி அதன் பின் ஆறு போட்டிகளில் தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்தது. தற்போது தவமாய் இருந்து அதை நிறுத்தியுள்ள பெங்களூரு மிகச்சரியாக முப்பது நாட்கள் கழித்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி தங்களுடைய இரண்டாவது வெற்றியை பதிவு செய்து நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளது. அதோடு மும்பை, சென்னை போன்ற வலுவான அணிகளையே காட்டுத்தனமாக அடித்து வந்த ஹைதராபாத்தை இந்த சீசனில் முதன்முறையாக அதன் சொந்த மண்ணில் தோற்கடித்த அணி என்ற பெருமையையும் பெற்றுள்ளது. அந்த வகையில் இருநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் விளாசி மோசமான தோல்வியை பரிசளித்த ஹைதராபாத்துக்கு கொடுத்த ஆர்சிபி பழி தீர்த்துள்ளது என்றே சொல்லலாம்.